ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 367வது ஸ்லோகம். இங்கேயும் அந்த பாதுகையினுடைய அடிப்பொடியினால் கிடைக்கக்கூடிய மேன்மைகளை சொல்கிறார். எப்படி இருக்குது ஸ்லோகம்? ஆபாத வல்லவ தனோகோ அகுமார யூனா பாதாவணி பிரவிசதோ யமுனா நிகுஞ்சான் ஆசீத் அனக சமராத் புரதः பிரவృత్తः சேனாபராக இவ தே பதவீபராகः. ஆபாதவல்லவதனோः அகுமாரயூனः சாரி ஆபாதவல்லவதனோः அகுமாரயூனः பாதாவணி பிரவிசதோ யமுனா நிகுஞ்சான் ஆசீத் அனங்க சமராத் புரதः பிரவృத்தः சேனாபராக இவ தே பதவீபராக. சேனாபராக இவ தே பதவீபராக அப்படின்னா சேனா ஒரு படாய் நடந்து போகிற போது எவ்வளோ தூசி வருமோ அது மாதிரி இருந்து தான் கண்ணனுடைய பதவி பராகா, கண்ணனுடைய நடமாட்டத்தால் ஏற்பட்ட தூசி. அது என்ன சேனை அப்படின்னு கேட்டால் வேற ஒன்றும் இல்லை, இந்த அனங்க சமராத் புரதா பிரவருத்தா. அது அனங்க அப்படின்னா மன்மதனுடைய விளையாட்டு. இந்த காதலர்களுக்கிடையே ஊடல்னு ஒரு சண்டை வரும், பொய் சண்டை வரும். அப்போ வந்து அவன் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு மாதிரி சண்டை போட்டுப்பா. இப்போ ஸ்ரீரங்கத்தில் மட்டை அடி மாதிரி அந்த சமயத்தில் வர தூசி அப்படின்னு அர்த்தம். அந்த தூசியை விட மன்மதனால் உண்டாக்கப்படுகின்ற அந்த சண்டையினால் வரக்கூடிய தூசியை விட உம்முடைய நடமாட்டத்தால் தூசி ஏற்பட்டது. இதைத்தான் நான் வந்து ஒரு லிங்கோட ஒரு இணைப்போட சரியாக அர்த்தம் பண்ணிக்க முடிஞ்சுது. மற்றபடி பொதுவான அர்த்தம் ஒன்று இருக்குது, பிரிவாகினது. பாதுகே கண்ணன் ஒரு இடையன் தோற்றத்தினால், கண்ணன் ஒரு இடையன் தோற்றத்தினால் மட்டும், உண்மையில் அவன் உமக்கு தேவன், பாதுகைக்கு தேவன், எல்லாருக்குமே தேவன்தான். யமுனை நதிக்கரையில் கண்ணன் கோபியர்களுடன் ஒரு ஊடலில் சிக்குகிறான். ஊடல்னா காதல் சண்டை.
பாதுகையே உம்மால் அப்பொழுது எழுந்த தூசி அல்லது புழுதி கோபியர்களின் நெற்றியை அடைய அவர்கள் கண்ணனின் மேன்மையை உணர்கிறார்கள். சண்டையில் தோற்று போயிட்டான்னு கூட புரிஞ்சுக்கலாம், இல்லை சண்டை சமாதானமாயிற்று. வைராக்கியம் பெற்றவர்களாய் உலக விஷயங்களில் ஈடுபாடு அற்று கண்ணனுக்கே அற்றுப்போனார்கள். இதுதான் அங்கே யமுனா நதிக்கரையில் எழுந்த தூசி. அந்த தூசி பாதுகையில் பட்டிருக்கு, பெருமாளுடைய பாதுகையில் பட்டிருக்கு. அந்த தூசி கோபியர்களுடைய நெற்றியில் போய் படிய அவர்கள் கண்ணனை உணர்ந்து கொண்டார்கள். உலக விஷயங்களிலிருந்து தம்மை விடுவித்து கொண்டு ஒரு வைராக்கியம் வந்துவிட்டவாளுக்கு கண்ணனுக்கே தான் என்று அற்றுப்போனார்கள் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். தனித்தனியாக வார்த்தை வந்து இந்த கடைசி ரெண்டு லைன் இருக்கு பாருங்க. ஆசீதனங்க சமராத் புரதா பிரவருத்தா சேனா பராக இவதே பதவி பராகா. அவ்வளோ தூசி கிளம்பித்து அப்படிங்கிறதுக்கோசரம் இந்த கடைசி ரெண்டு லைன் போட்டிருக்கு. யமுனா நிகுஞ்சான் அப்படின்னா யமுனை நதிக்கரையில் இருக்கும் புதர்களெல்லாம் உடைஞ்சு கொண்டானான் கண்ணன். ஆனால் காலில் பாதாவணி பாதுகையை அணிந்திருக்கிறான். அதனால் பாதுகையிலிருந்து அந்த கிளம்பிய தூசி கோபியர்களுடைய நெற்றியில் படிந்து அவர்கள் உண்மையை உணர்ந்தார்கள். ஆக நாம் உலக விஷயத்திலிருந்து நம்மை விடுவித்து கொள்வதற்கு சடாரி பெரிதாக உதவும். இதெல்லாம் இன்டைரக்ட் மெசேஜு. இந்த ஸ்லோகத்தோட இது ஸ்லோகம் இப்படின்னு புரிஞ்சுட்டா இப்போதைக்கு போரும்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை உதரம் படிக்கலாமா? ஆபாத வல்லவ தனோகோ அகுமாரயூன பாதாவணி பிரவிசதோ யமுனா நிகுஞ்சான் ஆசீத் அனங்க சமராத் புரதா பிரவருத்தா சேனா பராக இவ தே பதவி பராகா. பதவின்னா நீர் சஞ்சரிக்கிறதுனால் ஏற்படுகின்ற பராகான தூசி நமக்கு தெரியும். இந்த சேனா பராகன படை நடக்கும் பொழுது எழுகின்ற தூசியும் நீங்கள் அந்த பெண்களுடன் ஊடல் செய்யும் பொழுது விளையாடின அந்த தூசி மாதிரி தூசியும் ஒன்றா இருக்குன்னு சொல்கிறார் தேசிகன். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.